ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், அதிக நூறு நாள் படங்கள் கே.பாக்யராஜுக்கா டி ராஜேந்தருக்கா அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் கே.பாக்யராஜ் இயக்கி நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் வெளிவந்த சுவரில்லாத சித்திரங்கள். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் மௌன கீதங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் இன்று போய் நாளை வா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் அந்த ஏழு நாட்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் தூறல் நின்று போச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் டார்லிங் டார்லிங் டார்லிங். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் முந்தானை முடிச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் தாவணி கனவுகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் எங்க சின்ன ராசா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் இது நம்ம ஆளு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் சுந்தரகாண்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் வீட்டில் விசேஷங்க. இரண்டாயிரத்தி மூன்றில் சொக்கத்தங்கம். இந்த பதிமூன்று படங்களும் கே.பாக்யராஜ் இயக்கி நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். அடுத்து டி ராஜேந்தர் இயக்கி நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் வெளிவந்த ரயில் பயணங்களில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் உயிருள்ளவரை உஷா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் தங்கைக்கோர் கீதம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் உறவை காத்த கிளி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் மைதிலி என்னை காதலி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ஒரு தாயின் சபதம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் என் தங்கை கல்யாணி. இந்த ஏழு படங்களும் டி ராஜேந்தர் இயக்கி நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். ஆக கே.பாக்யராஜ் பதிமூன்று நூறு நாள் படங்களை கொடுத்துள்ளார். டி ராஜேந்தர் ஏழு நூறு நாள் படங்களை கொடுத்துள்ளார். கே.பாக்யராஜ் தான் இதில் அதிக நூறு நாட்களை கொடுத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.